சிவாய நம்மள்துற்றம் நட்டுணையாவது நமச்சி வாயவே வாழ்க வளர்த்தவுடன் பெற்றோர நேசிப்பும் நல்லதே நடக்கும் நற்றொணையாவது நமச்சி வாயவே கண்டம் நம்ம அறிவு சிந்தனை மனசு சொல்லுங்கள் நம்ம செய்கிறது சரி தவறு அப்படின்னு அதை மீறி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வரக்கூடிய பலனை தான் நம்ம எதிர்கொண்டு அனுபவிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு புரியாமல் தெரியாமல் இறைவனையும் நிந்திச்சுக்கிட்டு நம்ம அதாவது விதியும் குறை சொல்லிட்டு வாழ்ந்துட்டுருக்குன்னு புரிய மாட்டேதுங்க யாருக்குமே நம்ம உள்ளுணர்வு மனசானது சொல்லுங்க நம்ம செய்கிறது தவறு இது சரி அப்படின்னு அதை மீறி நம்ம செய்யும்போது தான் அந்த இடத்துல எல்லாமே ஆரம்பிக்குதுன்றதை கொஞ்சம் கூட நம்ம நினைவில் வச்சுக்கிறதே இல்லைங்க உள்ளுணர்வு சொல்கிறத சரியாக கேட்டு செய்தாலே நம்மளும் நல்லா இருக்கலாம் மற்றவங்களையும் நல்லா வச்சுருக்க முடியுன்றது யாருக்குமே அந்த உணரக்கூடிய சக்தி இல்லைங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பக்தி இல்லை நல்ல நினைவுகள் இல்லை நல்ல சிந்தனைகள் இல்லை நல்ல செயல்கள் இல்லை நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லை இதனாலலாம் பார்த்திங்கன்னா உள்ளுணர்வு சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை நம்மளால் மதிக்க முடியலை அதை செவி கொடுத்து கேட்டு நல்லது எது தீயதுன்னு ஆராய்ஞ்சு செயல்பட முடியாத அளவுக்கு நம்மளுடைய ஆரவம் ஆணவமானது அங்கே செயல்படுதுன்னு ஒரு விநாடு சிந்தித்து செயல்பட்டால் எல்லோருமே நல்லா இருக்கலாங்க உள்ளுணர்வு சொல்கிறத சரியாக செய்யும்போது நமக்கு நல்லது நடக்கும் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குனதை ஒரு வினாடி யோசித்தா போதுங்க அறியாமல் இருக்கிறத விட சொல்லுறதை கேட்டு நம்ம உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டு செய்தாலே நமக்கு வந்து பல நன்மைகள் நடக்குன்றதை மறந்துடுறேங்க இறைவன் இருக்கிறானா இல்லையான்றது கூட இல்லைங்க நம்ம உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டாலே இறைவன் இருக்கான் உணர முடியும் அவருடைய திருவடியில் சரணாகதி அடைகிறதுக்கு அந்த மனசு உள்ளுணர்வு எல்லாமே சரியான விஷயத்தை நமக்கு சொல்லுங்க உணவு ரொம்ப சிறப்பான விஷயங்க சரியான உணர்வு தேர்வு எடு தேர்ந்தெடுக்கும்போது நம்மளுடைய பஞ்சபூதங்களில் இருக்கக்கூடிய அதீத சக்தி நல்ல சக்திகள் நல்லதை மட்டும் வெளிப்படுத்தும் நம்மளும் அதன் மூலம் நல்லா இருக்கலாம் மற்றவங்களும் நல்லா இருக்கலாம் நம்ம சந்ததிகளுக்கு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போக முடியும்னு உணர்ந்தால் போதுங்க இந்தணையாவது நமச்சி வாயவே வாழ்க வளத்துடன் என்ன மழகானால் எல்லா மழகாகும் நம்ம உள்ளுணர்வு சொல்கிற விஷயத்தை சரியாக செய்தாலே எல்லாமே சிறப்பாக இருக்குங்க வாழ்க வளத்துடன் நமச்சி வாய